பன்னீராலே கோலம் இடுகிறாளம்மா.
கோலமிட்ட இடமதிலே ஒரு குருத்து வாழை இலை விரித்தாள்.
சரி, ஆமா, இலைய விரிக்கிறாமா குருத்துவாள.
எதற்கு?
என்ன காரணம்? படப்பு போட போறா.
படப்பு போடணும். குருத்து வாழை இலைக்கு மேலே சாணி பிள்ளையாரையும் பிடித்து வைத்தாள்.
படப்பு சந்தோஷமா. சரி எம்மா, வேற அந்த போட்டா சிலலாம் வைக்க கூடாதா?
என்ன அதெல்லாம் வைக்க கூடாது.
சாணியில தான் பிள்ளையார் செஞ்சு வைக்கணுமா?
சாணி பிள்ளையார் தான் சக்தி வாய்ந்தது.
ஐயோ, ஓ படப்பு கதை வைக்கணும்னு சொல்லுதிய.
படப்புக்கு அதுதான் வைக்கணும். ஆமா, சாணி பிள்ளையாரையும் பிடித்து வைத்து தேங்காய் பழம் தெச்சனை எல்லாம் வைத்து கற்பூரத்தை கொளுத்துகிறார்.
சரி, பிடித்து வைத்து, ஆமோ ஆமையா,
கடவுள் சிவனாரை வணங்குகிறாள்.
ஆமா, சிவனாரை வழங்கும் போது அதுல ஒரு பக்கத்துல எலுமிச்சை பழம் வச்சிருக்காமா.
வணங்கி என்ன காரணம்?
எலுமிச்சை பழம் யாமுன்னு கேட்கணும். அது சக்தி வாய்ந்த பழம், சமாதான பழம்னு சொல்லுவாங்க.
எதற்கு? சமாதான கனி
இன்னைக்கு எய்த்த வீட்டுக்காரி நமக்கு பிடிக்கலன்னு சொன்னா ஒரு எலுமிச்சங்கனி எடுக்கணுமா, ரெண்டா நறுக்கணும் பாத்துக்கோ.
பிடிக்காது. சரி சரி,
குறையா உள்ள குங்குமத்தை போட்டு அவன் முத்தத்துல போட்டோம்னு சொன்னா சண்டால பாதகத்தி ஒரு வாரம் விட்டு விட்டு வெளியே வர மாட்டான்.
அம்மாடி பாவி செய்வான வச்சுட்டானே,
கூட ஒரு முட்டையும் சேர்த்து உடச்சோம்னு சொன்னா அந்த வீட்டை விட்டே காலி பண்ணிடுவா.
ஊரை விட்டே காலி பண்ணிடுவா.
அது அந்த பழத்துக்கு அவ்வளவு பவர் இருக்குமா எம்மா.
பவர் இருக்கு. அது கிடையாதுப்பா.
சரி,
எலுமிச்ச பழத்தை சாமி கையில ஒன்று தந்துச்சுன்னா
ஆமா, சாமி கையில கொண்டு வந்து என் கையிலயா, நானும் என் மனைவியும் போகும்போது எங்க ரெண்டு பேரும் கையில கொண்டு வந்து எலுமிச்சங்கனியை தந்துச்சுன்னு சொன்னா அடுத்த வருஷமே சரி எதுன்னு இருக்குமா, அம்மா கையாக்கள கொடுத்தா சந்தோஷமா ஏத்துக்கிட வேண்டியதான்.
இல்ல புருஷனும் பொண்டாட்டியும் போனோம். ஆண் பிள்ளை தப்புனா பொட்ட பிள்ளை, எதுனாலும் சந்தோஷம்தான்.
அதுன்னு புள்ள பறந்துருச்சு வேண்டாம்னு சொல்லி கள்ளி பழ ஊத்தியா கொள்ள சொல்லுத, அது ஒரு பைத்தியக்கார காலமா.
இல்லப்பா, அந்த காலம் அப்படி பண்ணிருப்பாங்க.
அந்த காலம் அப்படி இருந்திருக்கு.
ஆமா, அப்படி என்று சொல்லி படப்பெல்லாம் போட்டு ஆண்டவன் சிவபெருமானை எண்ணி எப்படி தவம் இருக்கிறாள்?
சரி, அப்படி என்று சொல்லி ஆமா படப்பெல்லாம் திருப்தியா போட்டு சிவபெருமானை எண்ணி எப்படி எப்படி அம்மா தவம் இருக்கிறார்கள்.
அரணை நல்ல அரணை என்று அருந்தவசு செய்து வாராள். சிவனை நல்ல சிவனை என்று சிவனை நோக்கி தவம் இருந்தாள். பகவானை நோக்கி, பகவானை நோக்கி அவ பாரதமோ செய்துவார்.
பகவானை நோக்கி அல்லோ, பகவானை நோக்கி அல்லோ, பாரதமோ செய்வாரா.
அவ ஓரம் ஆண்டு தவம் இருந்தா அந்த உடையவனோ வரவும் ஈரம் ஆண்டு தவம் அந்த ஈஸ்வரனோ வரவும்
இந்த தக்கமான
மூன்றாம் ஆண்டு தவம் மூன்றாம் ஆண்டு அந்த முக்கணனோ வரவுமே
ஏ மூணமாண்டு தவமே இருந்தா, மூணமாண்டு தவமே இருந்தா, ஐயோ முக்கனோ வரமில்லை.
அவன் நாலாம் ஆண்டு தவம் தவம் ஏறு நாதன் சிவனாரோ வரம்
இருந்தா இருந்தா ஏ நாரமானே தவமே இருந்தா
ஏ தவம் இருந்தாள் வரவும் இல்லை.
பெருமான் வரவோமில்லையே.
அரணே அரணே என்று சொல்லி அரகரா சிவ சிவா அப்படி என்று சொல்லி 12 வருடம்.
சரி. சிவ சிவா ஆமோ ஆமையா. சரி. அடேங்கப்பா, ஒரு வருஷம் 2 வருஷம் கிடையாது, 5 வருஷம் 6 வருஷம் கிடையாது, 8 வருஷம் 9 வருஷம் கிடையாது, 9 வருஷம் 10 வருஷம் கிடையாது, 12 வருஷமா தவம் இருக்காமா.
சரி, கிடையாது கிடையாது. சரி, 1 வருஷம் தவம் இருக்கா, உடையவனும் வரல.
ஆமா, 1 வருஷம் தவம் இருக்கும் போது ஆமா அரகரா சிவ சிவ அரகரா சிவ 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 அரகர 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 அரகரன்னு சொல்லிட்டு நடந்தான்.
நல்ல வேகமா சொல்லுறா.
ஆமா, 5 6 மாசமாச்சு. அரகரா சிவ சிவ அரகரா சிவ சிவ அரகரா சிவ சிவன் ஆச்சு.
சரி,
10 12 வருஷத்துல,
ஏன்னா 12 வருஷம் பட்னியா இருக்காள்ல.
ஏன்னா 12 வருஷம் பச்சை தண்ணி கூட சண்டால பாதகத்துக்கு வாயில பட
சரி, அடிக்கக்கூடிய காத்து மட்டும்தான் அவளுக்கு ஆகாரம்.
காத்து அடிக்கும் போது அப்படிங்கன்னா வாய் நிறைஞ்சிரும்.
சரி, காத்து உள்ள போயிரும்.
அவ்வளவுதான் அவளுக்கு சாப்பாடு.
ஆமா,
ஆமா, ஒரே ஒரு குழந்தை இல்லைன்னு சொல்லி 12 வருஷமா பச்சை தண்ணி கூட பல்லுல படாம தவறு இருந்திருக்கா பகவானை நோக்கி.
உருகி உருகி தவம் இருந்திருக்கா.
அவெல்லாம் மனைவி அப்படிலாம் இருக்கணும்,
அப்பந்தானே நமக்கு ஒரு பிள்ளையாச்சும் கிடைக்கும் அப்படி என்று சொல்லி 2ஆம் ஆண்டு தவம் இருந்தால் ஈசனும் வரவும் இல்லை.
கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்லி. சரி, அந்த ஈசனும் வரவும் இல்லை.
3ஆம் ஆண்டு தவம் இருந்தால் முக்கண்ணனு வரவும் இல்லை.
நம்பிக்கை விடாம அழாம உட்காந்து தவறுமா நாகக்கண்ணி, கண்டிப்பா உனக்கு குழந்தை வரும்.
சரி, 4-5 வருஷம் ஆச்சு, அரணார காணும்.
சரி, காணலியே காணலியே.
6 வருஷம் ஆயும் ஆண்டவனும் வரவும் இல்லை.
சரி, ஆண்டவன் வரவும் இல்லை அல்லவா?
இப்படி 10-12 வருஷம் தவம் இருந்து வருகிறார்கள்.
இருந்து பாக்கா நாகராஜன் சொல்லுதாரு, நாகக்கண்ணி என்னாலும் நம்பிக்கை மட்டும் விட்டுறாதம்மா, நமக்கு கண்டிப்பா குழந்தை வரும்.
பகவான காணவே இல்லை. சரி, நம்பிக்கையோட இருக்கணும். இந்த ஆத்தால கும்பிட்டு நமக்கு என்ன கிடைக்குன்னு நினைச்சிடக்கூடாது.
ஆமோ ஆமா, என்ன இருக்கல உள்ள இருக்கல என் தாய், இந்த ஊருக்கு சொந்தக்காரி அமர்ந்திருக்காள.
என்ன பத்திரகாளி சொந்தக்காரி,
அவள அவள அவ கோவக்காரி கொணக்காரிம்மா.
குலைநேரி சொந்தக்காரி.
நான் கொலைநேரிக்கு அவ சொந்தக்காரி ஆயிட்டால, இன்னைக்கு நமக்கும் சொந்தக்காரி தான்.
ஆமா, நமக்கு சொந்தக்காரி.
தூரத்து முறையில மைனி வரும், மைனி வரும் வரும்.
நம்பி வந்தாச்சு இல்ல,
சரி, நமக்கும் சொந்தக்காரி தான்மா.
நம்பி வந்தா கைவிடவே மாட்டா.
அவளை கும்பிட்டு என்ன கிடைக்குன்னு நினைக்க கூடாது.
நினைக்க கூடாது.
சுவாதிப்பா, கை விட மாட்டா.
சரி, கைவிட மாட்டா.
என்னையெல்லாம் இப்படி பிடிச்சுக்கிட்டு இருக்கா.
எவ்வளவுதான் சோதிக்கட்டுமே.
இந்த வருஷம் இப்படி இருக்குமா, அடுத்த வருஷம் தூக்கிடுவான்னு நினைச்சுக்கிற வேண்டியதான்.
சரி, எங்க துக்குவா, நல்ல நிலைமைக்கு வருவப்பா அப்படி நினைக்க மாட்டேன்.
நல்ல நிலைமைக்குமா. நீ முறை இப்படி இப்படி நினைச்சிடாத, சின்னவனும் நிறைய ஒரு பவுண்ட் இருக்கு.
சரி, அப்படி என்று 10-12 வருடம் தவம் இருக்கிறார்.
சரி, அப்படி என்று சொல்லி அடேங்கப்பா காணலிய காணலியம்மா.
பகவான காணலும். அப்படி இருக்கும்போது ஆண்டவனே பகவானே சம்போ சங்கரா,
சரி, சம்போ சங்கரா,
ஏ சம்போ சங்கரா,
ஏ சம்போ சங்கரா,
இந்த அடியா செய்யும் தவத்தை பாரு,
சம்போ சங்கரா,
அடியா செய்யும் தவத்தை பாரு,
ஏ ஆண்டவனே பகவானே சம்போ சங்கரா,
இந்த சம்போ சங்கரா,
ஏ அடியா செய்யும் தவத்தை பாரு,
சம்போ சங்கரா, அடியா செய்யும் தவத்தை பாரு.
அடியா செய்யும் தவத்தை பார் சம்போ சங்கரா.
சாமி படியலக்கும் படியலக்கும் படியளக்கும் பகவானே சம்போ சங்கரா,
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு.
ஏ சம்போ
சிவ சிவ சம்போ சங்கரா, உன் பக்தன் செய்யும் தவத்தை பாரோ,
சம்போ சங்கரா,
உன் பக்தன் செய்யும் தவத்தை பாரு.
ஏ படியளக்கும் பகவானே சம்போ சங்கரா,
ஏ சம்போ சங்கரா,
ஏ பத்து செய்யும் தவத்தை பா சம்போ சங்கரா, எல்லாரும் பத்து செய்யும் தவத்தை பா சம்போ சங்கரா. ஏ
ஈஸ்வரனே பகவானே சம்போ சங்கரா,
ஏ சம்போ சங்கரா,
சிவ சிவ சம்போ சங்கரா,
ஐயோ சம்போ சங்கரா,
ஏழை செய்யும் தவத்தை பாரு,
பாரு சம்போ சங்கரா,
இந்த ஏழை செய்யும் தவத்தை பாரோ.
ஐயா ஈஸ்வரனே பகவானே சம்போ சங்கரா,
ஏ சம்போ சங்கரா,
இந்த ஏழை செய்யும் தவத்தை பாரு சம்போ, ஐயோ ஏழை செய்யும் தவத்தை பாரு சம்போ சங்கரா.
சம்போ சங்கரா, பாரு சம்போ சங்கரா.
ஏ
ஆண்டவன் சிவபெருமானை நோக்கி,
நாகக்கண்ணி
அழாதம்மா, மூக்க மூக்க வடிக்கால,
நாகக்கண்ணி வருத்தப்படுதாம்மா.
பிள்ளைக்கு அவளை கவலை.
ஆமோ ஆமையா.
ஆமா.
சரி.